Praise the Lord. அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறேன். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா? ஜூலை மாதம் முடிந்து விட்டது, ஆகஸ்ட் மாதம் தொடங்கி விட்டது. அன்பானவர்களே, சந்தோஷமா இருக்கா? இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கென்று உங்களை ஒரு வாக்குத்தத்தத்தோடு கூட நான் சந்திப்பதில் நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆகஸ்ட் மாதம் என்றாலே ஒரு மேற்கத்திய நாடுகளில் ஒரு வசந்த காலம். மலேசியாவில் மான்சூன், நிறைய மழை பெய்யும். அது வந்து பருவமழை பெய்கிற ஒரு விசேஷமான ஒரு காலம் அது. அன்பார்களே, கர்த்தர் நம்மேல் எவ்வளவாக அக்கறை உள்ளவராக இருக்கிறார், கரிசனை உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு தேவன் என் இதயத்தில் வைத்த ஒரு வார்த்தை இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கென்று கொடுத்த வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 90. எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வசனம் இது. இப்படியாக சொல்கிறது, எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆங்கிலத்தில் எப்படியாக சொல்லப்படுகிறது பாருங்க. Let the favor of the Lord our God be upon us and establish the work of our hands upon us. Yes, establish the work of our hands. எத்தனை அருமையான ஒரு வாக்குத்தத்தம். நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும் இது. இதுல ஆண்டவர் சொல்றாரு, நம்மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார் என்று. பிரியம் என்றால் அவர் நம்ம மேல அவர் நம்ம அவர் பிடிச்சிருக்குது என்ற அர்த்தம். இந்த மாசத்துல கர்த்தருடைய பிரியத்தை நீங்க உணரப் போகிறீர்கள். எப்படி பிரியம்? தேவனுக்கு பிரியமான ஒரு முக்கியமான ஒரு நபர் இருக்கிறார் என்றால் அது கிறிஸ்து தான். அவரை தான் சொல்றாரு, எனக்கு உன்மேல் பிரியமா இருக்கிறேன், என் பிரியமான நேசகுமார். If you want God to be, love you, like you, தேவன் நம்ம மேல் பிரியமா இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். அப்ப எவ்வளவுக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் அதிகமாக தரித்துக் கொள்கிறோமோ, தேவன் நம்மேல் அவர் மேல் பிரியமா இருப்பது போல நம்ம இடத்துலையும் அவர் பிரியமா இருப்பார். லாஜிக் தானே? இந்த இரவு வேளையில கூட இந்த மாலை வேளை சொல்ல விரும்புற ஒரு காரியம் என்றால், இந்த மாசத்துல முழுவதும் தேவனுடைய அந்த அன்பையும் பிரியத்தையும், ஆங்கிலத்துல ஃபேவர்னு போட்டிருக்குது. ஃபேவர் என்றால் அனுக்கிரகம், உதவி. பிரியமானவர்களே, தேவனுடைய அனுக்கிரகம் நமக்கு இந்த மாசத்துல அதிகமாக இருக்க போகிறது என்று நான் உங்களை சொல்லி உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். அது மட்டுமில்ல, அவர் சொல்றாரு, நம்முடைய கையின் பிரயாசத்தை, கரத்தின் கிரியை அவர் உறுதிப்படுத்த போகிறார். அதான நமக்கு வேணும். நம்ம வேலை செய்யறது, நம்ம உழைக்கிறது எல்லாமே நான் பலனை பார்க்கணும், கனியை பார்க்கணும், ஆசீர்வாதத்தை பார்க்கணும். ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் என்னவென்றால், அவர் நிச்சயமாக நம்ம வந்து அவர் உறுதிப்படுத்த போகிறார். என்றைக்கும் இல்லாத சில சமயத்தை நம்ம இவ்வளோ உழைக்கிறோம், எவ்வளோ பிரயாசப்படுறோம், ஆனால் அதனுடைய பலனை நம்ம பார்ப்பதில்லை. ஆனால் I want to tell you this month, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தேவன் நம்முடைய கரத்தின் கிரியைகளை அவர் வந்து உறுதிப்படுத்த போகிறார். இது வந்து மோசே சொல்றாரு, ஆரம்பத்திலே போட்டிருக்கோம். தேவனாகிய தேவனுடைய தேவ மனுஷனாகிய மோசேயின் ஜெபம் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்ப அதுல அவர் சொல்றாரு பாருங்க, தேவனே எங்களுடைய கரத்தின் கிரியையை உறுதிப்படுத்தும், எங்கள் கரத்தின் கிரியைகளை உறுதிப்படுத்தும் என்று இரண்டு முறை சொல்றாரு. அப்ப மெய்யாகவே ஆண்டவர் நம்முடைய கரத்தின் கிரியைகளை உறுதிப்படுத்துவார். நீங்க நிறைய பலனை பார்க்க போகிறீர்கள். பிள்ளைகளோட வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கையில, உங்களுடைய வியாபாரத்துல, those who are in ministry, யார் யார் ஊழியத்தில் இருக்கிறீர்களோ, ஊழியக்காரர்களே சந்தோஷப்படுங்க. உங்களுடைய கரத்தின் கிரியைகளை அவர் உறுதிப்படுத்த போகிறார். ஐயோ, என் சபை இன்னும் வளராம இருக்கிறது, என்னோட ஊழியத்தை நான் எந்த ஒரு பலனையும் பார்க்காம இருக்கிறேனே என்று கவலைப்படுகிறீர்களா? கர்த்தர் இந்த மாதத்துல தேவன் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், உங்களுடைய கரத்தின் கிரியைகளை உறுதிப்படுத்த போகிறார். You're going to see plenty of fruits, my dear man of God, servants of God. இந்த நாளில் கூட இந்த வார்த்தைகளோடு கூட நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் வார்த்தை சொல்றது, God's favor is upon us. He will establish the work of our hands. கர்த்தர் நம்மை பிரியமா இருக்கிறார், நம்ம கரத்தின் கிரியைகளை உறுதிப்படுத்துவார். ஜெபம் செய்வோமா? அன்பான பரம தகப்பனே, இதோ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த ஆகஸ்ட் மாதத்தின் வாக்குத்தத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும். உங்க வார்த்தை ஒருபோதும் பொய்யாவாது. ஆண்டவரே, உங்க வார்த்தை உயிர் உள்ளது, உங்க வார்த்தை வல்லமை உள்ளது. நீங்க சொன்னா அது அப்படியே நீங்க செய்வீர்கள். மெய்யாகவே ஒவ்வொருடைய கரத்தின் பிரயாசங்களையும் கிரியைகளையும் உறுதிப்படுத்தி பன்மடங்கு பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் காணும்படியாக அருள் புரியும்படியாக நசரேயனான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. எப்படிங்க சந்தோஷமா இருப்பாங்களா? இந்த மாசம் முழுவதும் எதிர்பாருங்க. எதிர்பார்த்தது தான் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்களை தேவன் நமக்கு தருவார். ஹalleluya. God bless you. Have a great month.